தோழர்களே, 2 நாளாக பெய்த மழையில் கொஞ்சம் சடையநேரி, வைரந்தருவை, புத்தந்தருவைக்கு தண்ணி விட்டாங்க. நேற்று கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகிவிட ரெண்டு சைடுக்கும் சமமாக விட்டாங்க. இன்றைய நிலவர பிரகாரம் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே 9 மணிக்குள்ளே தண்ணியே நிப்பாட்டிட்டாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, மழை தண்ணி அவ்வளவும் கடலுக்கு போகுது, எங்களுக்கு ஏன் நிப்பாட்டப்பட்டதுன்னு கேள்வி கேட்கும்போது அவங்க சொல்கிற பதில், நாங்கள் இப்போ இடையில எங்கேயாவது மழை பெஞ்சிச்சுன்னா உடைப்பு ஏற்பட்டுரும், அதனால நாங்கள் அடைச்சி வச்சுருக்கோம் அப்படிங்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த 24 நேரத்தில் நேற்று மழையே பெய்யலை. மழையே பெய்யாத நேரம் உடைப்பு ஏற்பட்டுரும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கன்னா, இவங்க குளத்தின் மேலே கரையின் மேலே இவங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? அரசு ஒரு குளத்தின் கரையின் மேலே நம்பிக்கை வைக்கலைன்னா அப்போ அதை எப்படி பராமரிச்சிருக்காங்க? பராமரிச்சாங்களா இல்லையா அது தெரியணும். பராமரிச்சிருந்தா ஏன் அந்த குளம் உடஞ்சிருன்னு இவங்க பயப்படுறாங்க? சரி, உடஞ்சிரண்டு பயப்பட்டா ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு அதிகாரியோ என்ன செய்யணும்? ஒவ்வொரு சைட்லையும் ஒரு 10 லஸ்கர் டெம்பரரியாக போட்டு அங்கே இருந்து மருதூர் மேலக்காலில் இருந்து சைடு வரைக்கும் ஒரு 10 வரை போட்டு எந்த இடத்துல தண்ணி கூடுது குறையுதுன்னு பார்த்து தண்ணியை விடுறதுக்கு. ஏன்னா தண்ணி வர்றதே ஒரு 10 நாள் 20 நாள் தான். கடைமடையில் இருக்க நாங்கள் தொடர்ந்து உங்ககிட்ட போராடுறோம். ஆனால் ஒரு மக்கள் பிரதிநிதியும் இதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க, அதிகாரிகளும் இதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. உங்கள்கிட்ட கும்பிட்டு சாஷ்டாங்கமாக நாங்கள் கேட்டு பார்த்தாச்சு. உங்களுக்கு எப்படி தெரியணும்? தண்ணி ஒன்றியத்துக்கு ஒன்றியம் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு பண்ணுங்க. அந்த மேட்டூர் அந்த மருதூர் மேலக்கால் அங்கேயே மழை எவ்வளோ பெய்யுது, அப்போ தண்ணி எவ்வளோ ஊர்வாரி வரும், இதெல்லாம் கணக்கு பாருங்க. கணக்கு பார்த்து அதுக்கு வர நிறுத்துங்க. ஒன்றுமே இல்லாமல் உடஞ்சி போயிரண்டு நீங்கள் நிறுத்தினீங்கன்னா கால்வாய் உடஞ்சி போயிரண்டு தானே சரியா? கால்வாய் உடஞ்சி போயிரண்டு நாங்கள் தெரிஞ்சுதான் தொடர்ந்து உங்கள்கிட்ட அதை நீங்கள் பைபாஸ் ஆக்குங்க, கால்வாய்க்கு முன்னாடி பைபாஸ் ஆக்கி சடை நீரில் கொண்டு விடுங்கன்னு சொல்கிறோம். அதையும் செய்ய மாட்டீங்க. அப்போ கடைமடையில் உள்ள எங்களை என்னதான் எங்களுக்கு செய்வீங்க? எங்களுடைய ஓட்டு மட்டும்தான் உங்களுக்கு வேணுமா? வேற எதுவுமே நீங்கள் எங்களுக்கு செய்ய மாட்டீங்களா? நாங்கள் என்ன கேட்க உங்கள்கிட்ட 1000 ரூபா ஃப்ரீ கேட்கல, ஒன்றுமே கேட்கல. எங்களுக்கு நீர் வாழ்வாதாரத்தை மட்டும் தாங்கன்னு கேட்கும். வெறும் நீர் உங்கள்கிட்ட நாங்கள் கோபத்தில் சொல்லலை, எங்களுக்கு யார் செய்வா? அரசு தான் செய்யணும். உங்கள்கிட்ட தான் நாங்கள் கேட்க முடியும். எங்களுடைய குறைய சொன்னால் அதை மேன்மைப்படுத்துறதா உங்களுடைய கடமை. அதை மேன்மைப்படுத்தாமல் எங்கள் மேலே கோவப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. எங்கள் மேலே கோவப்பட்டு இந்த பகுதி மக்கள் மேலே உங்கள் மேலே கோவப்படுவாங்க. அடுத்தது உங்களை நீங்கள் சரியான ஆட்சி செய்ய மாட்டேன்னு உங்களை யோசிக்கவே மாட்டாங்க, கன்சல்ட் பண்ணவே உங்களை மாட்டாங்க. தயவு கூர்ந்து சொல்கிறோம், எந்தெந்த ஒன்றியத்தில் எவ்வளோ மழை பெய்யுது, அப்போ ஊர்வாரி தண்ணி எவ்வளோ உள்ளே வரும், எப்படி உடைப்பு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம். நீங்கள் உடைப்பு ஏற்படும் உடைப்பு ஏற்படும் அதை சரி பண்ணணும்ல. அந்த உடைக்கக்கூடாத அளவுக்கு நீங்கள் கால்வாயை சரி பண்ணணும். கால்வாயை சரி பண்ண முடியாது, அது லெவலே சரியில்லை, கண்டிப்பாக உடையத்தான் செய்யும். நீங்கள் ஒன்று அதை நீர் தேக்கமாக்குங்க, இல்லாட்டி எங்களுக்கு பைபாஸ் போடுங்க. பைபாஸ் 3 கிலோமீட்டர் தான், வெறும் பைபாஸுக்கு 3 கிலோமீட்டர் தான். அந்த 3 கிலோமீட்டரை நீங்கள் போட்டு அந்த சைடு வழியாக ஒரு 60 அடி அகலம், ஒரு 60 அடி அகலம் போட்டு ஒரு 750 அடி தண்ணி வரைக்கும் கால்வாய் தாதங்குளம் அதுக்கு அங்கேயே வெள்ளூருக்கு அங்கேயே எங்களுக்கு ஒரு பைபாஸை போட்டு சடையநேரில் கொண்டு ஜாயின் பண்ணி விட்டில்னாலே போதும், எங்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த 2 நாளும் அங்கே வந்துடும் இங்கே வந்துடும் சொல்லி எங்கள் தண்ணி நிறுத்திட்டிய தவறு. இதெல்லாம் இப்படி செஞ்சிடலாம், நாளைக்கு இப்படி பண்ணிடலாம். மக்கள்லாம் இப்போ முந்திய மாதிரி இல்லை, எல்லாரும் நீர் வாழ்வாதாரத்தில் விழிப்புணர்வு ஆகிட்டாங்க. உண்மையாகவே எல்லாருமே கோபுற லெவலில் இருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வழக்கத்தை சொல்கிறீங்க, உடையிற லெவலுக்கு ஒரு குளத்தை வச்சிருக்கீங்கன்னா அது உங்களுடைய தவறு, உங்களுடைய தவறு. அந்த உடையலைன்னா சட்டமன்ற உறுப்பினர் இவங்கெல்லாம் ஒரு 10 வரை டெம்பரரியாக போட்டு 10 இடத்துல நிற்க விட்டு உடைப்பு ஏற்படுறா, மழை தண்ணி ஊர்வாரி தண்ணி வருதா கூட வருதுன்னு அங்கே தகவல் கொடுத்து அப்போ உடனே நிறுத்துங்க. சும்மா ஏன் நிறுத்துறிய? 10 ஓரம் இந்த டைமில் உங்களால் ஒரு டெம்பரரியாக போட்டு பார்க்க வைக்க முடியாதா? ஒரு சட்டமன்ற உறுப்பினரால் முடியாதா? ஏன் செய்யக்கூடாது? இதெல்லாம் செய்யணும். அதெல்லாம் எம்பி அனைவருமே செய்யுங்க. எங்களுக்கு இந்த பணியை செய்கிறது கூட இல்லைன்னா ஒரு 20 நாள் தண்ணி விடுறத உங்களுக்கு செய்ய முடியலன்னா நீங்கள் வேற என்னதான் எங்களுக்கு செய்வீங்க? எங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்ல, இலவசம்லாம் வேண்டாம், தயவுசெய்து எங்கள் நீர் வாழ்வாதாரத்தை மட்டும் காப்பாற்றுங்க. மேட்டூர் ஆமாம் அந்த மருதூர் அந்த கால் சிறந்த கால்லையே ஒரு 70-80 ஏக்கர் கணக்குள்ள கிடக்கு. அருமையாக அதில் ஒரு டேம் கட்டுங்க. இப்போ குண்டாரெல்லாம் 30 அடியில் இருக்குது. அதே மாதிரி ஒரு அணைக்கட்டை கட்டுங்க. நான் தொடர்ந்து நாங்கள் சொல்கிறோம், ஒரு அணைக்கட்டை கட்டுங்க. அந்த மருதூர் இதை தாண்டுற உடனே பயங்கர வீதி கிடக்கு. அதில் ஒரு 30 அடிக்கு தண்ணி தேக்கி வைக்கிற மாதிரி ஒரு அணைக்கட்டு. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் அணைக்கட்டே இல்லை. கனவு காணுங்க, கனவு காணுங்க. அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு காணுங்க. அந்த கனவை சிந்தனையாக்குங்க, சிந்தனையை செயலாக்குங்க. கனவு காணலைன்னா நம்ம மக்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக வர்றவங்க கனவு காணவில்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. அதிகாரிகளும் கனவு காணணும். ஏன்னா இதில் வாழ்றதெல்லாம் நம்ம அம்மா அப்பா நம்ம குழந்தைகள் கண்டிப்பாக நீர் வாழ்வதற்கு மேன்மைப்பட வைக்கணும். இல்லாட்டு அடுத்த தலைமுறையில் இங்கே வாழ முடியாது அப்படின்னு நீங்களும் அப்சர்வ் பண்ணணும். அப்பந்தான் மேன்மை அடைய முடியும் இல்லையா? எல்லாரும் இப்படி நேரம் கடந்து போயிட்டா போதும்னு நினச்சிடலாம், கடந்து போயிட்டே தான் இருப்போம், ஒன்றுமே செய்ய முடியாது. காமராஜருங்கிற ஒரு உன்னதமான மனிதரை நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடிட்டு நினச்சி பாருங்க, உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும், உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு நினைக்கலாம். இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன சொல்லுங்கிறதும் தெரியல. சத்தியமாக வேதனையில தான் சொல்கிறோம். வேணா எங்களை பேசுகிற ஆளை கோபமாக நினைப்பீங்க. ஒரு வருத்தமும் எங்களுக்கு இல்லை, ஒரு வருத்தமும் இல்லை. ஏன்னா நாங்கள் உங்களை தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். செய்ய வேண்டியது உங்கள் கடமை. திருப்பியும் திருப்பியும் சொல்கிறோம், செய்ய வேண்டியது கடமை. எத்தனையோ லட்சம் கோடி பட்ஜெட்டில் இருக்கும்போது இன்னாய்க்கு ஒரு உங்களால் ஒரு அணைக்கட்டு கட்ட முடியாதா? தயவு செய்து இந்த தண்ணியை விடுங்க. அடைச்ச தண்ணியை இன்னைக்கு நைட்டே திறந்து விடுங்க. 10 இடத்துல டெம்பரரி லஸ்கரை போட்டு எங்கே மழை தண்ணி ஊர்வார தண்ணி வருது அப்படின்னா தகவல் கொடுத்து உடனே அங்கே அடைக்க சொல்லுங்க. வீணா ஒன்றுமே செய்யாமல் முயற்சியே பண்ணாமல் தண்ணியை மட்டும் அடைச்சிட்டு உடஞ்சிரும்னு சொகுசா இருக்காங்க. தவறு இது. நீங்கள் சிந்திக்க மாட்டேங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாற்று சிந்தனை வந்தால் தான் மக்கள் மேன்மை அடைவாங்க, இல்லாட்டி மேன்மை அடைய மாட்டாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இது தவறு தவறு தவறு. மாற்ற பாருங்க, மக்கள் விழிப்புணர்வு கொண்டாச்சு. திருப்பி நீங்கள் இதே மாதிரி பண்ணிடலாம், உங்களுக்கு தான் இழப்பு. நாங்கள் இங்கே ஊரை விட்டு போகும்போது கொடை கொதிப்போட தான் போவோம். அந்த கொடை கொதிப்புடைய எதிர்வினை உங்களுக்கு மாற்ற அமையும். அதனால
அரசு அதிகாரிகளுக்கும் இந்த
அரசு அதிகாரிகளே, இந்த மலைமானி இதை பார்த்தே நீங்கள் கண்டிப்பாக எவ்வளோ மழை பெய்யுது, எவ்வளோ ஊர்வாரி தண்ணி வரும், இதெல்லாம் பார்க்கலாம். ஏன் எல்லாத்தையும் திங்க் பண்ண மாட்டீங்க? மக்களுக்கு என்ன எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து மக்களை மேன்மைப்பட வைக்க முடியும், அப்படி பாருங்கள். தயவுசெய்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோமே நினைக்காங்க, எங்களுக்கு அவ்வளோ அனுபவம் இல்லை. நீங்கள்லாம் அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், மக்களால் ஓட்டு வாங்கினவங்க, உங்களுக்கு நாங்கள் சொல்லணும் இல்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். தயவுசெய்து கடைமடையில் இருக்கும், தண்ணி இல்லாமல் வேதனை வெளிப்பாடாக உப்பு நீராகவும், மனிதர்களுக்கு தண்ணி இல்லாமையும், ஆடு மாடுகளுக்கு தண்ணி இல்லாமையும், விவசாயத்துக்கு தண்ணி இல்லாமையும் எங்களுடைய மொத்த நெஞ்சு.